tubetamil வணக்கம். ரஷ்யாவிற்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையே முறுகல் வேக வேகமாக அதிகரித்து கொண்டிருக்கின்றது. ரஷ்ய அதிபர் நேரடியாக ஐரோப்பாவிற்குள் படை கொண்டு இறங்காவிட்டாலும் ரஷ்யாவினுடைய இணைய வழி தாக்குதல், சைபர் தாக்குதல், மேலும் யார் நடத்தினார்கள் என்று தெரியாத அளவிற்கான ஹைபிரிட் தாக்குதல் போன்ற பல்வேறு தாக்குதல்கள் நடக்கலாம் என்கின்ற ஆபத்து நிலைகள் இருக்கின்றன. டென்மார்க்கில் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக ரஷ்யாவினுடைய முக்கிய உளவாளி ஒருவர் கைதானது முக்கிய விடயம். இப்பொழுது டென்மார்க்கினுடைய பொன்ஹொலம் பகுதியில் மக்கள் மாநாடு என்கின்ற மாநாடு நடைபெறுகின்றது. இந்த மாநாட்டில் அனைத்து அரசியல் தலைவர்களும் உரையாற்றுவார்கள். அங்கு பெருந்தொகையான மக்கள் குழுமியிருப்பார்கள். பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறும். வருடம் தோறும் நடைபெறுகின்ற இந்த மாநாட்டில் வரலாற்று முக்கியமான உரைகளை டென்மார்க்கினுடைய ஸ்டேட் மினிஸ்டர், எதிரணி தலைவர்கள் பேசுவது உண்டு. இந்த வகையில் நேற்று சனிக்கிழமை டென்மார்க்கினுடைய பாதுகாப்பு அமைச்சர் ட்ரோல்ஸ் லுன் போல்சன் ஆற்றிய உரை அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அனைத்து ஊடகங்களிலும் மஞ்சள் நிறத்தில் பிரேக்கிங் நியூஸாக வெளியாகி இருக்கின்றது. இதனுடைய கருத்து என்னவென்றால், அவர் கூறுகின்றார், டென்மார்க்கில் இருக்கின்ற ஒவ்வொரு வீடுகளும் ஒவ்வொரு மக்களும் 3 நாளைக்கு நாடு ஸ்தம்பிதம் அடைந்து விடுமாக இருந்தால் அதற்கு தயாராவதற்குரிய பொருட்களை வீட்டில் வாங்கி வைத்திருக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இதனுடைய கருத்து ரஷ்யாவினுடைய படைகள் டென்மார்க்கினுடைய வீதியிலே இறங்கி ஆயுதங்களுடன் நடக்கும் என்பது அல்ல. இதனுடைய அடிப்படை கருத்து, படைகள் இறங்காமலே பலவிதமான தாக்குதலும் நாட்டின் செயற்பாடுகள் ஸ்தம்பிதம் அடையக்கூடிய நிலையும் உள்ளக கட்டமைப்புகள் ஸ்தம்பிதம் அடையக்கூடிய சூழ்நிலையும் வரலாம். உதாரணம், மின்சாரம் தடைப்படலாம், வங்கி செயற்பாடுகள் தடைப்படலாம், இணையம் தடைப்படலாம். இதனால் பலவேறு பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே 3 நாட்களுக்கு எதுவும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் வாழக்கூடியவாறு தயாராகுங்கள் என்பது இதனுடைய கருத்தாகும். இது இன்று நடக்குமா, நாளை நடக்குமா, நாளை மறுநாள் நடக்குமா, எப்பொழுது நடக்கும் என்று அவர் திட்டவட்டமாக கூறவில்லை. ஆனால் 3 நாட்களுக்கு நீங்கள் சொந்த காலில் நிற்க வேண்டும், அதற்கான பொருட்களை வீடுகளில் வாங்கி வைத்திருங்கள் என்று கூறியிருக்கின்றார். அதற்கு என்னென்ன பொருட்கள் வேண்டும் என்று டென்மார்க்கினுடைய மக்கள் பாதுகாப்பு பிரிவினுடைய முந்தைய செய்திகளில் வெளியாகி இருக்கின்றது. அதில் முதலாவதாக, ஒருவருக்கு பாவனை செய்வதற்கு ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணீர் வேண்டும். ஆகவே அதை தயார்படுத்தி வைத்திருத்தல் வேண்டும். இரண்டாவது, 3 நாட்களுக்கான உணவு குளிர்சாதன பெட்டியில் வைத்திருக்கும் உணவு அல்ல, வெளியில் வைத்திருக்கும் பிஸ்கட், புட்டி உணவுகள் போன்றவற்றை தயாராக வைத்திருக்க வேண்டும். அடுப்பை பாவிக்க முடியாத சூழ்நிலை வரலாம், மின்சாரம் தடைப்படலாம். மூன்றாவது, சுகாதார பொருட்கள் மிக முக்கியம், டாய்லெட் பேப்பர், ஸ்பிரிட் போன்றவை. நான்காவது, 3 நாட்களுக்கான மருந்து பொருட்கள். சுகயினமானவர்கள் அன்றாடம் மருந்தெடுப்பார்கள். உதாரணம் சர்க்கரை வியாதி. இதுபோல காயம் ஏற்பட்டு விடுமாக இருந்தால் வைத்தியசாலைகள் தொழிற்பட முடியாத சூழ்நிலை இருந்தால் முதலுதவி சிகிச்சை பெட்டி தேவை, பிளாஸ்டர் போன்றவை இதற்கு உதாரணமாகும். ஐந்தாவது, குளிர் கடுமையாக இருக்கும். எனவே இதற்கான தடிப்பான போர்வைகள், சூடாக்கக்கூடிய உடைகளை ஆயத்தமாக வைத்திருங்கள். ஓர் அறைக்குள் பலர் படுத்திருப்பார்களாக இருந்தால் குளிர் குறைவாக இருக்கும் என்றும் கூறுகின்றார்கள். ஆறாவது, பவர் பேக், அதாவது கைத்தொலைபேசி சார்ஜ் செய்ய முடியாமல் போகலாம். எனவே மின்சாரத்தை சேகரித்து வைத்திருக்கும் இந்த பவர் பேக்குகள் ஒவ்வொரு வீட்டிலும் இருத்தல் வேண்டும். கைத்தொலைபேசி மிக முக்கியம், அதன் மூலமாக சார்ஜ் செய்து கொள்ளல் வேண்டும். ஏழாவதாக, இருட்டாக இருந்தால் டார்ச் லைட், மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி, பேட்டரி போன்றவை அவசியம். அது தவிர பேட்டரியில் இயங்குகின்ற டிரான்சிஸ்டர் ரேடியோவும் அவசியம். தகவலை பெற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் வங்கி அட்டை செயற்பட முடியாமல் போகலாம் என்பதனால் சிறு அளவிலான தாழ் நாணயத்தையும் எடுத்து வைத்திருத்தல் வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதை எல்லோரும் கவனத்தில் கொள்ளுதல் வேண்டும். இதில் வெளியில் இருக்கும் பொருட்களில் அரிசி முக்கியமானது, ஆயில் முக்கியமானது, அதுபோல மாவு முக்கியமானது. இவைகளை எல்லாம் 3 நாளைக்கு பாவிக்கக்கூடியதாக இருக்கும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை.